அன்பான ராஜ் டிவி நேயர்களுக்கு எனது வணக்கம். இப்போ வந்து gestational diabetes முடிஞ்சிச்சு எனக்கு, இப்போ எனக்கு சுகர் லெவல்ஸ் நார்மலைஸ் ஆயிடுச்சு, இதுக்கப்புறமா நம்ம சுகரை செக் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிற டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ பட் சுகரை வந்து கண்டிப்பாக திருப்பியும் செக் பண்ணுங்கள். 42 வாரங்கள் அட்லீஸ்ட் அந்த ஒரு 2 to 3 மந்த்ஸ்க்குள்ளே திருப்பி சுகரை செக் பண்ணிக்கோங்க. சுகரை செக் பண்ணிவிட்டு நமக்கு வந்து அந்த லெவலில் அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக எடுத்துக்கணும். ஸோ gestational diabetes இருந்த அந்த காலத்தில் நமக்கு வந்து பின்னாடி, அதாவது ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழித்து சுகர் வர்றதுக்கான எல்லா வாய்ப்பும் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த டைமில் டயட்டு ப்ளஸ் நம்ம வாக்கிங், நம்ம எக்ஸசைஸ் ஸ்கெட்யூல் இது எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா பிற்காலத்தில் சர்க்கரை நோய் வராமல் பார்த்துக்கலாம். பட் சில பேர்த்துக்கு சர்க்கரை நோய் வந்துருச்சு, எனக்கு வந்து சுகர் அதிகமாக இருக்குது, இப்போது டெலிவரி முடிஞ்சு எனக்கு 4-5 வருஷம் ஆச்சு, சுகர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சில பேர்த்துக்கு ப்ராப்ளம்ஸ் அரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி சுகர் இதனால் யூஸ்வலாக சில பேர்த்துக்கு நம்ம செக் பண்ணாமல் விட்டுருவாங்க. இந்த சுகர் செக் பண்ணாமல் விடுறதுனால நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ் வருது. அதனால் இப்போ எக்ஸாம்பிள், இப்போ சுகர்னால என்னென்ன காம்ப்ளிகேஷன்ஸ் வருதுங்கிறத இப்போ பார்ப்போம். ஸோ முதல் சுகர் அன்கண்ட்ரோல்டாக இருக்குது, அன்கண்ட்ரோல்டுனா சரி 180க்கு மேலே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுகர் ப்ராப்ளம்க்கு ஃபஸ்ட்டு அஃபெக்ட் ஆகிறது கண்கள். ஸோ சுகர்னால இந்த ரெட்டினோபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் அரைஸ் ஆகலாம். ரெட்டினோபத்தினா என்ன? கண்ணில் வந்து இந்த ரெட்டினான்னு சொல்லக்கூடிய இதில் இந்த ரத்தம் நாளங்கள் இதில் ப்ராப்ளம் வரலாம், இல்லை அதில் இருக்கிற அந்த ரெட்டினா அது சம்மந்தப்பட்ட ஆப்டிக் நர்வ் இதில் எல்லாத்துலேயுமே ப்ராப்ளம் வரலாம். ஸோ இந்த ரெட்டினோபதி அப்படிங்கிறது இந்த ரத்த நாளங்களில் வர பிரச்சனையை முன்னதாகவே கண்டுபிடிக்கப்பட்டால் அதற்கு லேசர் மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் நிறையா இருக்குது. ஸோ அதனால் சர்க்கரை நோய் கண்டுபிடிக்கப்பட்டவர்கள் அவங்க கண்களை அட்லீஸ்ட் வருஷத்திற்கு ஒரு முறை செக் பண்ணணும். ஸோ இது வந்து கண்ணில் வர ப்ராப்ளம். வேறு என்ன ப்ராப்ளம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலில் வர ப்ராப்ளம், கால் நரம்புகள் ப்ராப்ளம் வரலாம், கால் ரத்த நாளங்களில் பிரச்சனை வரலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஏர்லியாக என்னென்ன சைன்ஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா காலில் வந்து மரத்து போகிறது, ஊசி குத்துற மாதிரி இருக்கிறது, எரிச்சல், இந்த மாதிரி பிரச்சனைகளெல்லாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும். இந்த பேசிக் ஸ்டேஜ்லேயே வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடணும், ஓகே சுகர் அதிகமாக இருக்குது, இந்த வந்து சுகரை கண்ட்ரோல் பண்ணிடணும் அப்படிங்கிற அந்த நாலேஜ் நிறைய பேர்த்துக்கு வரணும். இது சும்மா லைட்டாக தான் இருக்குது, மரத்து போனது, இதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டோம்னா அந்த லெவல்ஸ் வந்து அடிக்கடி அதுக்கு ஜாஸ்தி ஆகும் பொழுது இந்த ப்ராப்ளம் இன்னும் வேர்சன் ஆகும். ஸோ பர்மனண்ட்டாகவே அதுக்கப்புறமா கால் மரத்து போக ஆரம்பித்து அவங்களுக்கு விரல்களில் ஆரம்பித்த அந்த மரத்து போகிறது வந்து அப்படியே பாதங்கள் முழுசாக வந்து பாதங்கள்லேருந்து மேலே ஏறவும் ஆரம்பிக்கும். சில ப்ராப்ளம்ஸில் கைகளும் இரண்டு கைகளும் மரத்து போகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. ஸோ சுகர் லெவல்ஸ் அதனால் தயவு செய்து முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்கள். இரண்டாவது, கால்களில் ரத்த நாளங்களையும் பிரச்சனை வரலாம். ரத்த நாளங்கள் சின்ன சின்ன ரத்த நாளங்கள் அடைப்பு வரலாம். இதனால் கால்களில் சிறு புண்கள் ஏற்படலாம். இந்த புண்கள் ஏற்படுறது வந்து புண்கள் சில சமயம் சீக்கிரம் ஆறாமலும் இருக்கலாம். ஸோ என்ன ஆகும், ரத்த ஓட்டம் இருந்தால் தான் புண் ஆறும். ஸோ ரத்த ஓட்டம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வர்ற புண்ணு ஆறாது. நமக்கு வந்து முதல்ல வந்து கால் நரம்புகள் பாதித்ததுனால உணர்ச்சி இருக்காது. இந்த உணர்ச்சி இல்லாதனால நமக்கு வந்து சீக்கிரமாக சின்ன காயம் ஏற்பட்டாலும் நமக்கு ஃபஸ்ட்டு தெரியாது. இந்த புண்ணு ஏற்பட்டதுக்கு அப்புறமா ரத்த ஓட்டமும் இல்லாதனால புண்கள் சீக்கிரம் ஆறாது. இதனால் கால்களை எடுக்கும் அளவுக்கு போகக்கூடிய அந்த ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது கால்கள் நரம்புகள் வரலாம். நெக்ஸ்ட்டு மூணாவதாக கிட்னியில் ப்ராப்ளம்ஸ் வரலாம். ஸோ இந்த கிட்னி ப்ராப்ளம்ஸ்னு சொல்லக்கூடியது இந்த க்ரானிக் கிட்னி டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ராப்ளம். இது வந்து யூரின் அளவை நமக்கு அளவான யூரின் அளவு வராமல் உடம்பில் நீரை தேங்கச் செய்கிறது. ஸோ இதனால் கிட்னி ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் வராமல் இருக்கணும்னா நமக்கு வந்து சுகர் லெவல்ஸை கண்டிப்பாக கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அந்த சுகர் லெவல்ஸ் கண்ட்ரோலில் வச்சுட்டோம்னா இந்த மூணு மெயின் ப்ராப்ளம்ஸையும் அவாய்ட் பண்ணலாம். Thank you.